கையில் வெள்ளி மோதிரம் இல்ல கை காப்பு போட்டிருக்கீங்களா? அப்படின்னா இந்த தப்பை மட்டும் மறந்தும் பண்ணிடாதீங்க. அது என்ன என்று தெரிந்து கொள்ள இந்த Pothunalam வீடியோவை முழுமையாக பார்க்கவும் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு. இதில் ஒரு ரகசியம் இருக்கு. ஒருவரின் வாழ்க்கையின் சில அம்சங்களை மேம்படுத்த குறிப்பிட்ட ரத்தின கற்கள் அல்லது உலோகங்களை அணிவது ஜோதிடத்தில் ஒரு சுவாரஸ்யமான நடைமுறையாகும். அப்படி வெள்ளி மோதிரம் ஓரமா அணிகிற ஒரு ஆபரணம் இல்ல, இது ஒரு சக்தி வாய்ந்த ஆன்மீக தாயம். ஜோதிட கணிப்புப்படி வெள்ளி என்பது சந்திரனோட பிரதான பொருள். இதனால் நமக்கு மன அமைதியும் உணர்ச்சி கட்டுப்பாடும் இருக்கும். சந்திரனோட கிரக தோஷம் நீங்கும், எதிர்மறை ஆற்றல்களிலிருந்து நம்மை பாதுகாப்பதாகவும் உள்ளது. சரி, இதனை முக்கியமா எந்த விரல் அணிக்கணும் தெரியுமா? ஆண்கள் வலது கை சிறு விரலில் அணியலாம். பெண்கள் இடது கையில் அணிய வேண்டும். திங்கட்கிழமையோ வெள்ளிக்கிழமையோ மோதிரத்தை அணிய ஆரம்பிக்கணும். இந்த நாள்களில் சந்திர சக்தி அதிகம் இருக்கும். குறிப்பாக பெண்களை காலில் கொலுசு அணிய சொல்லுவது எதற்காக என்றால், வெள்ளி என்பது குளிர்ச்சி தரும் ஒரு உலோகம். ஆண்களை காட்டிலும் பெண்களுக்கு உடலின் சூடு அதிகமாக இருக்கும். அதனை கொஞ்சம் குளிர்ச்சியாக வைக்கதான் சிறு வயதிலிருந்தே கொலுசு, காப்பு போன்ற வெள்ளியில் ஆனா உலோகப் பொருளை நம் முன்னோர்கள் மாட்டிவிடுவார்கள் என்பதுதான் அறிவியல் ரகசியம். இதுபோல் நிறைய ஆன்மீக தகவல்களை பெற எங்கள் Pothunalam சேனலை சப்ஸ்கிரைப் அண்ட் லைக் செய்து கொள்ளுங்கள்.